பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஸ்ரீ பூஜா ப்ரொமோட்டர்ஸ் நிறுவனத்தினுடைய புதிய வீட்டுமனை பிரிவு கோவை விமான நிலையத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிற மலுமிச்சம்பட்டி, கோவை மாநகராட்சி பகுதியினுடைய அருகில் இருக்கக்கூடிய மலுமிச்சம்பட்டி கிராமத்தில் கோவையிலிருந்து கொச்சின் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 500 மீட்டர் தொலைவில் டிடிசிபி மற்றும் ரேரா அனுமதி பெற்ற வீட்டுமனை பிரிவாகவும், அதேபோன்று பாதுகாப்பு சுற்றுச்சுவர், மிகத்தரமான தார் சாலைகள் மற்றும் குடிநீர் கழிவுநீர் வசதி உள்ளிட்ட பூங்கா உட்பட மிக நேர்த்தியாக அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கிற வியாழம் என்று சொல்லக்கூடிய மனைப்பிரிவு துவக்க விழா மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த மனைப்பிரிவு சுமார் 8 ஏக்கரில் அமைக்கப்பட்டிருக்கிறது. 120 மனைகள் ஒரு சென்ட் 1.5 சென்ட் முதல் 8 சென்ட் வரை அளவுள்ள 120 மனைகள் இன்றைக்கு விற்பனைக்காக துவக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சென்டினுடைய விலை 13,50,000 என்கிற அளவிற்கு விலை நிர்ணயிக்கப்பட்டு இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கிற இந்த 120 மனையில் கிட்டத்தட்ட 50% முன்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த சுற்றுப்பகுதிகள் வளர்ச்சி அடைந்த வகையில மிக நேர்த்தியான முறையில அபிவிருத்தி சீராக அடைந்து வருகிறது. அது மட்டுமல்ல, இந்த மனைப்பிரிவிற்கு அருகில் உடனடியாக வீடு கட்டி குடியேறுவதற்கு ஏதுவான ஃபேக்டரிஸ், இண்டஸ்ட்ரீஸ், சாஃப்ட்வேர் கம்பெனிகள், கல்லூரிகள், பள்ளிகள் என்று பொது போக்குவரத்து உட்பட அனைத்து அடிப்படை வசதிகளும் நிறைந்த ஒரு பகுதியாக இந்த மலுமிச்சம்பட்டி திகழ்கிறது என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். ஸ்ரீ பூஜா ப்ரமோட்டர்ஸ் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக 38க்கும் மேற்பட்ட வீட்டுமனை பிரிவுகளில் 5000க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுடைய இல்ல கனவுகளை வந்து நினைவாக்கி இருக்கிறாங்க. ஸ்ரீ பூஜா ப்ரமோட்டர்ஸ்னுடைய 38வது திட்டம் இது. கோவை மக்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்கள் இருக்கிற மக்களுக்கும் பிற நாடுகளில் இருக்கிற மக்களுக்கும் மிகச் சிறப்பான ஒரு திட்டமாக இந்த வியாழம் என்கிற இந்த மனைப்பிரிவு திட்டம் விளங்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஏனென்று சொன்னால், கடந்த கால் நூற்றாண்டு காலங்களில் பல நாடுகளில் இருக்கிற தமிழ் பெருமக்களுக்கு இந்த பூஜா ப்ரமோட்டர்ஸ் நிறுவனம் மனைகளை விற்பனை செய்திருக்கிறது. இந்த மனைப்பிரிவை பொறுத்த வரைக்கும் டிடிசிபி ரேரா அனுமதியோடு கூட அடிப்படை கட்டமைப்புகளை மிக நேர்த்தியாக வடிவமைத்தது மட்டுமில்லாமல் விலை பன்மடங்கு உயர்வதற்கு ஏதுவான ஒரு சரியான ஒரு right place, right location, right development, right price, right owner என்கிற அடிப்படையில் மிக நேர்த்தியாக அமைத்திருக்கிறார்கள். இந்த மனைப்பிரிவில் மனைகளை வாங்கி வீடு கட்டுகின்ற அத்துணை வாடிக்கையாளர் பெருமக்களும் நீங்கள் நலமோடும் வளமோடும் நிலமோடும் நாளும் வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ப்ராஜெக்ட் அடிப்படை கட்டமைப்புகள் மிக நிறைந்த ஒரு வீட்டு மனை பிரிவு தான் இது. அரசனுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அவர்கள் பூங்காவிற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற இடத்தை மிக நேர்த்தியான முறையில் அபிவிருத்தி செய்து சிறியவர்கள் விளையாடுவதற்கு ஏதுவான அந்த திட்டங்களையும், அதே போன்று மூத்தவர்கள் வந்து நடந்து செல்வதற்கான வாக்கிங் ட்ராக்கு, பார்க்கு, மரங்கள் நடப்பட்டு மிக நேர்த்தியான முறையில இந்த மனைப்பிரிவு வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது.
ஒரே நாள்ல வில்லங்க சர்டிஃபிகேட்.
ஆமா, அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நீங்க வந்து ஒரு ஆவணத்தை பதிவு செய்யும் பொழுது உங்களுடைய கைபேசி மொபைல் நம்பரை குறிப்பிட்டு அந்த ஆவணத்தை பதிவு செஞ்சீங்கன்னு சொன்னா அந்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு ஆவணத்தை திருப்பி தரும் பொழுது ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்கை நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க ப்ராப்பர்ட்டியினுடைய டிரான்சாக்ஷன் வந்து அந்த வில்லங்க சான்றிதழில் தெரிய வரும். ஏன்னா பெருமக்கள் நிறைய பேர் வந்து என்னன்னா அவங்களோட சர்வே நம்பர், அவங்களோட ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயிலு, பவுண்ட்ரிஸு, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் அதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணி அப்புறம் நீங்கள் உள்ளீடு செய்து அந்த இணையதளம் வாயிலா வில்லங்க சான்றிதழை பார்க்கணும், பதிவிறக்கம் செய்யணும். இப்போ அது வந்து என்னன்னா நீங்கள் பதிவு செஞ்சுட்டு வந்த உடனே உங்களோட மொபைல் நம்பருக்கு அந்த ஒரு லிங்க் வரும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா நீங்கள் இலவசமாக அதை பார்க்கறது மட்டும் இல்லை, பதிவிறக்கம் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். வியூ பண்ணலாம் அண்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது ஒரு நல்ல திட்டம். அது ஒரு மக்களுக்கு ஏன்னா ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் இல்லையா? இப்போ இந்த ஸ்ரீ பூஜா ப்ரொமோட்டர்ஸ் பண்ணியிருக்கிற இந்த வியாழம் ப்ராப்பர்ட்டிலேயே நேற்றைய தினம் ஒரு வாடிக்கையாளர் வந்து பதிவு செய்திருக்கிறாரு. ஸோ அவர் பதிவு செய்த உடனடியாக வந்து அவர் பதிவு செய்த விவரங்கள் வில்லங்க சான்றிதழில் குறிப்பிடப்பட்டு அதை அவர் அந்த செய்தியை பார்த்த உடனே அவர் மகிழ்ச்சி அடைஞ்சார். ஸோ அது பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான திட்டம் தான், நல்ல திட்டம், வரவேற்க வேண்டிய திட்டம்.
சென்னைக்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூர் ரொம்ப வேகமாக
Yes, absolutely.
Real எஸ்டேட்டும் நல்லா.